அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கம். கல்பாக்கத்தின் காவல் தெய்வமாம் காலம் கடந்தும் நம்மை காத்து வரும் கள்ளிச்சியம்மன் ஆலய வளாகத்தில் வரம் தரும் வரசித்தி விநாயகர், கருணை மிகுந்த கள்ளிச்சியம்மன், நலம் பல அருளும் நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகள் புதுப்பிக்கப்பட்டு பொலிவூட்டப்பட்டு கும்பாபிஷேகம் ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து சிறப்பிக்குமாறும், மேலும் அதே நம் ஆலய வளாகத்தில் வேண்டும் வரம் தருளும் வேங்கடகிருஷ்ணன், கோரிக்கைகளை நிறைவேற்றும் கோதண்டராமர், பக்த ஆஞ்சநேயர் ஆகிய சன்னதிகளும் புதுப்பிக்கப்பட்டு பொலிவூட்டப்பட்டு சம்பிரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மேல் எட்டரை மணிக்குள் நடைபெற உள்ளதால் இரண்டு வெவ்வேறு நாட்களில் நடக்கும் கும்பாபிஷேகம் மற்றும் சம்பிரோக்ஷண வைபவத்தில் இரண்டிலும் பக்தர்கள் கலந்து கொண்டு இறைவன் அருளை பெறுமாறு ஆலய கமிட்டி, கும்பாபிஷேக கமிட்டி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.